Koo Koo T V. Udaipur கிராமத்தை ஒரு காடே சுத்தி சூழ்ந்திருந்தது. கிராமத்து ஜனங்க இந்த காட்டை தான் பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் இவங்க மூங்கிலால கட்டப்பட்ட வீடுகள் அப்புறம் பொருட்களை தான் பயன்படுத்துவாங்க. இந்த கிராமத்துல தான் சோம்நாத்னு பேர் கொண்ட ஒரு புகழ்பெற்ற தச்சர் இருந்தாரு.
இன்னொரு அழகான நாள். வனதெய்வத்தோட ஆசீர்வாதத்தால் இந்த கிராமம் எப்பவும் இப்படியே இருக்கணும்.
அப்பதான் அங்க உதய்பூர் கிராமத்தை சேர்ந்த தலைவர் வந்தாரு.
அப்புறம் என்ன சோம்நாத், எல்லாம் சந்தோஷமாக தானே இருக்கீங்க? எல்லாம் வனதெய்வத்தோட ஆசீர்வாதம். நீங்கள் சொல்லுங்கள், என்ன திடீர்னு இந்த பக்கம்? அது என்னோட வீட்டோட கதவை சரி பண்ணணும். உனக்கு நேரம் இருந்துச்சுன்னா வந்து அதை சரி பண்ணிடேன். சரிங்க தலைவரே. கிராமத்துக்கு வந்திருக்க புது கான்ட்ராக்டரு ஏதோ வேலையாக கூப்பிட்ருக்காரு. அவர் வேலை முடிஞ்ச உடனே நான் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறேன். அது சரி, ஆனால் கான்ட்ராக்டர் உன்ன எதுக்கு கூப்பிட்ருக்காரு? தெரியலையே தலைவரே, அது அங்கே போனால் தான் தெரியும். அந்த கான்ட்ராக்டரு கொஞ்சம் நல்லவர் கிடையாது, கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே வேலை செய். ரொம்ப நாளாகவே என்கிட்ட நம்ம கிராமத்தில் இருக்கிற செம்மரங்களை வெட்டி விற்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் நேரடியாக முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் இவர் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு எப்போ பாரு என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஆ சரி தலைவரே, ஒரு வேளை ஏதாவது தப்பான வேலையாக இருந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
சோம்நாத் தலைவர் சொன்ன விஷயங்களை கவனத்துல வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த சூப்பர்வைசர் வீட்டுக்கு போயிட்டாரு.
வா சோம்நாத், என்ன நீ வர்றதுக்கு இவ்வளோ லேட் பண்ணிட்ட?
அது நான் தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னா அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி நீங்கள் சொல்லுங்கள், என்ன எந்த வேலைக்காக கூப்பிட்ருக்கீங்க?
நீ இந்த கிராமத்திலேயே ரொம்ப பெரிய திறமசாலின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் கான்ட்ராக்டரு, நான் மூங்கில வச்சு வீடு கூட கட்டுவேன். சரி சொல்லுங்கள், உங்களுக்கு நான் என்ன கட்டி தரணும்?
அப்படியா? அப்போது நீ மூங்கில மட்டும்தான் கட்டுவியா? அப்போது காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த செம்மரங்கள்லாம் என்ன?
அட நீங்கள் என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க கான்ட்ராக்டரு? நீங்கள் புது ஆள், அதனால் உங்களுக்கு ஏதோ புரிய வைக்கிறேன். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த செம்மரங்களுக்கு கிராமத்து ஜனங்க பூஜை பண்ணுறோம். அதனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாது.
சரிப்பா, அதெல்லாம் சரிதான். ஆனால் நீ மட்டும் என் கூட சேர்ந்துட்டேன்னா உனக்கு பணமழை பெய்யுமே. இந்த செம்மரங்களுக்கு நகரத்தில் நிறைய விலைகள் கிடைக்கும்.
நகரத்தில் எவ்வளோ பணம் கிடைச்சா என்ன? ஆனால் இது உத்தவ்பூர் கிராமம். இப்போ நீங்கள் சொன்ன இந்த விஷயம் எல்லாம் இப்போவே பஞ்சாயத்துக்கு போக போகுது. உங்களை மாதிரி பேராசக்காரனுக்கு இப்படி ஒரு நல்ல கிராமத்தில் தங்கறதுக்கு இடம் கிடையாது.
<laughs> பெரிய பெரிய விஷயம்லாம் பேசாதீங்க. நீங்கள் கிராமத்து ஜனங்க என்னை எதுவும் பண்ண முடியாது. போ, போய் பஞ்சாயத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணு.
சோம்நாத் ஒப்பந்தக்காரரோட அடாவடித்தனமான பேச்சை கேட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. மீனா சோம்நாத்தோட முகத்துல இருக்கிற வேதனையை பார்த்துட்டு அவ என்ன கேட்டான்னா, என்னங்க இது, என்ன ஆச்சு? இன்னைக்கு கடையில ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா?
ஒன்றும் இல்லை மீனா, அந்த புது கான்ட்ராக்டர் வந்திருக்கான்ல, எப்போ பாரு காட்டை வெட்டணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்.
பஞ்சாயத்துல நீங்க ஏன் அவரை பத்தி புகார் பண்ணக்கூடாது?
இப்போ தான் நான் போய் பஞ்சாயத்தில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். நாளைக்கு பஞ்சாயத்து இருக்குது. அதில் அந்த கான்ட்ராக்டரை ஊரை விட்டு அனுப்புறதுக்கு முடிவு பண்ண போகிறோம்.
ரொம்ப சரியான முடிவுங்க இது. இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்றவங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு எதையும் செய்ய நினைக்கிறவங்களுக்கு இந்த கிராமத்துல இடம் கிடையாது. கிராமத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் பஞ்சாயத்துக்கு வந்திருந்தாங்க. தலைவர், சோம்நாத், மீனா, பஞ்சாயத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தக்காரர், அங்க ரேகா அப்புறம் சந்தோஷ் கூட நின்னுகிட்டு இருந்தாரு.
அப்படி என்ன பெரிய விஷயம் நடந்துருச்சு? காலங்காத்தால எங்களை இங்கே வர சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு தான் எந்த வேலையும் கிடையாது. உட்காந்து பஞ்சாயத்தை பாருங்கள். என்ன எதுக்காக தொந்தரவு பண்ணுறீங்க?
பஞ்சாயத்து உங்களோட விஷயத்துக்காக தானே? இல்லைன்னா நாங்கள் எதுக்காக உங்களை கூப்பிட போகிறோம்? புரியுதா கான்ட்ராக்டரு?
அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்?
எங்களுக்கு எல்லாமே தெரியும். எங்களோட பசுமையான காட்டில் இருந்து செம்மரங்களை வெட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல? அப்புறம் இது மட்டும் இல்லை, எனக்கு காசு கொடுத்து என்ன விலைக்கு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்க.
அப்புறம் எதிர்காலத்துல பணத்துக்கு ஆசைப்பட்டு நீங்க எந்த அளவுக்கு போவீங்கன்னு கூட எங்களுக்கு தெரியல. இந்த கிராமத்தை விட்டு நீங்க போறது தான் உங்களுக்கு நல்லது.
உங்களோட பேராசை எங்கள் கிராமத்தில் நடக்காது கான்ட்ராக்டரு. இப்போ நீங்கள் இந்த கிராமத்தை விட்டு வெளியே போங்க, அதுதான் நல்லா இருக்கும்.
<laughs> பெருசாக வந்துட்டார். எல்லாரையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியாது தலைவரே. சந்தோஷ் அப்புறம் ரேகாவோட குடும்பம் இதோட நன்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க உங்களை மாதிரி முட்டாள் குடும்பம் கிடையாது.
என்ன, உங்களால் எப்படி இதெல்லாம் பண்ண முடியுது? பணத்தோட பேராசையால் நம்ம இத்தனை வருஷமாக கும்பிட்டுட்டு இருக்க காட்டை உங்களால் எப்படி வெட்ட முடியும்?
பாதம் பாதம், ரொம்ப பெருசாலாம் பேசாத. உன்னால மூங்கில வெட்ட முடியுது, சகப்பு மரத்தை வெட்டினா மட்டும் நீ என்ன குறைஞ்சிட போற?
எங்களுக்கு உங்களை பற்றி கவலை இல்லை. எங்களுக்கு கான்ட்ராக்டரோட விஷயம் பிடிச்சிருக்கு. நாங்கள் வெட்ட தான் போகிறோம். உங்கள் ரெண்டு பேரோட முடிவால் எதுவும் நடக்காது. நீங்களும் இந்த கான்ட்ராக்டரோட சேர்ந்து இந்த கிராமத்தை விட்டு வெளியே போங்க. நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
நீங்கள் என்ன உங்கள் மூளையை கழட்டி வச்சிட்டீங்களா தலைவரே? நீங்கள் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க?
இந்த கிராமம் காட்டை கடவுளாக நினச்சிக்கிட்டு இருக்கு. அதில் இருக்கிற செம்மரங்களை வெட்டணும்னு நாங்கள் எப்பவும் யோசிச்சது கிடையாது. இந்த கிராமத்தில் உங்கள் யாருக்கும் எந்த இடமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்கள் கிராமத்து ஜனங்களுக்கே துரோகம் பண்ண பார்க்குறீங்க.
ச்சே, இது நல்லது கிடையாது சோம்நாத் அப்புறம் தலைவரே. இந்த காட்டுக்காக நீங்கள் கிராமத்து ஜனங்க எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட வருவீங்க பாருங்க. நானும் பார்க்குறேன் இந்த சோம்நாத் இந்த கிராமத்தில் கிடைக்கிற இந்த மோசமான மூங்கில வச்சு எவ்வளோ பொருள் செய்கிறான்னு பார்க்குறேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த ஒப்பந்தக்காரர் அங்கிருந்து போயிட்டாரு. எதுக்காக அவங்க இந்த மாதிரி பேசிட்டு போறாங்க? என்னமோ மூங்கிலுக்காக நாம ரொம்ப தடுமாற போறோன்றாங்க. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க.
இப்போ இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே. எவ்வளோ நிம்மதியான கிராமம். இப்போ இந்த மாதிரி மோசமானவங்களால ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்குமே. சரியா சொல்கிறீங்க. இந்த கான்ட்ராக்டரே நம்ம கிராமத்துக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. சரி, நம்ம பார்த்துக்கலாம். வனதெய்வம் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்காக பயப்படணும்?
நீ சரியாக சொல்கிற சோம்நாத். நமக்கு அந்த வனதெய்வம் ஏதாவது ஒரு வழி காட்டியே தீருவாங்க. சரி, இப்போ நான் கிளம்புறேன். நான் போய் மூங்கில் வெட்டிட்டு வரேன் உங்களோட கதவை சரி பண்ணுறதுக்கு. ஆனால் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்ட போகுது. நீ நாளைக்கு போயிட்டு வா.
தலைவர் ஐயா சொல்றது உண்மைதான். ஏற்கனவே உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு. நீங்க பேசாம நாளைக்கு போங்களேன்.
இல்லை, போய் வெட்டிட்டு வந்துடுவேன். நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
சோம்நாத் அங்கேருந்து நேரா காட்டை நோக்கி போனாரு. அப்புறம் ஒப்பந்தக்காரர் வீட்டுல சந்தோஷம் ரேகாவும் உட்காந்து ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இப்ப என்ன பண்ணலாங்கிறீங்க?
நமக்கு மட்டும் அந்த செம்மரங்கள் நம்ம கைக்கு கிடைச்சா நம்ம இந்த கிராமத்தில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
இந்த முட்டாள் கிராமத்து ஜனங்களுக்கு யார் புரிய வைக்கிறது? இந்த காட்டுக்குள்ளே அவங்களுக்கு அப்படி என்ன தான் கிடைக்குதுன்னு தெரியலை. இந்த ஜனங்களை நம்ம கட்டாயப்படுத்தியே ஆகணும். இந்த மூங்கிலுக்கு பதிலாக செம்மரங்களை பயன்படுத்த சொல்லி ஆகணும்.
ஆனால் அது எப்படி நடக்கும்?
அது எப்படின்னா, நம்ம கிராமத்தில் தீ வச்சிடலாம். எல்லாரோட வீடும் எரிஞ்சு போச்சுன்னா அவங்க தங்கறதுக்கு வீடே இருக்காதுல்ல. அப்போ தான் இவங்க எல்லாருக்கும் புத்தி வரும்.
<laughs> நல்ல விஷயம். அப்போ எதுக்கு நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இன்னைக்கே கிராமத்தை கொளுத்திடலாம்.
இந்த சதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற சமயத்துல சரியா அதே சமயத்துல சோம்நாத் மூங்கில்களை வெட்டுறதுக்காக போனாரு. அவர் பார்த்தபோது அந்த இடத்துல ஒரு ஆளு அந்த மூங்கில் தோட்டத்துக்கிட்ட உட்கார்ந்திருந்தாரு.
அட என்னப்பா, என்ன விஷயம்? எதுக்காக இந்த காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கீங்க? எனக்கு மட்டும் என்ன இங்கே உட்காரணும்னு ஆசையா? நான் ஒரு அப்பாவி. என் கூட இங்கே வந்தவங்க என்னை இங்கேயே விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாங்க. இது சோகமான விஷயமாச்சே. சரி சொல்லுங்க, நான் உங்களுக்கு அப்படி என்ன உதவி பண்ணட்டும்? உங்களுக்கு ஓகேன்னா நான் உங்களை என்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகவா? இல்லை நான் இல்லை, அவங்க எல்லாரும் என்னை இந்த நிலைமையிலே விட்டுட்டு போயிட்டாங்க. இனிமே நான் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பலை. நீங்கள் எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்க. நீங்கள் எனக்கு என்னோட கால்களை கொடுங்க. அது முடியாத விஷயமாச்சே. அது என்னால் எப்படி முடியும்? அப்படின்னா அண்ணா என்னை இந்த காட்டிலேயே வாழ விடுங்க. இல்லை இல்லை, நான் ஏதாவது பண்ணுறேன், இருங்க.
கொஞ்ச நேரத்துல சோம்நாத் அந்த மூங்கில்களை வச்சு ஒரு வீல் சேரை பண்ணாரு.
இதை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதை வச்சுக்கிட்டு எங்கே வேணும்னாலும் போகலாம். அப்புறம் யாருக்கும் நீங்கள் பாரமாகவும் இருக்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் என் கூட என்னோடய வீட்டுக்கு வருவீங்கல்ல? ரொம்ப அற்புதம். உங்களோட திறமைக்கு எந்த ஒரு பாராட்டும் ஈடாகாது.
அப்பதான் அந்த மனிதர் வன தேவனா மாறி சோம்நாத்துக்கு காட்சி அளிச்சாரு.
சோம்நாத், நான் உன்னோட திறமையால் ரொம்பவே மகிழ்ச்சி ஆயிட்டேன். அப்புறம் உன்னோட அறிவாலையும். இந்த கிராமத்துக்கு ரொம்பவே பெரிய சங்கடம் நடக்க போகுது. நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன். அதை சரியாக பயன்படுத்தி இந்த கிராமத்துக்கு உதவி பண்ணு. என்னோட ஆசீர்வாதம் எப்பவும் உன் கூட இருக்கும்.
என்ன சங்கடம்? மீனாவும் அப்புறம் கிராமத்து ஜனங்களும் நல்லா தானே இருக்காங்க? நீ கவலைப்படாத, யாரோட உயிருக்கும் எந்த ஆபத்தும் வராது. நான் உனக்கு உடைக்க முடியாத வஜ்ரத்தை போல உறுதியான மூங்கில்களை கொடுக்குறேன். அது நீ சொல்கிற எல்லாத்தையும் கேட்கும். நீ எப்போ நினச்சாலும் அந்த மூங்கில்கள் உன் கண்ணு முன்னாடி வரும். அந்த மூங்கில்களை எப்போ எங்கே பயன்படுத்தணுன்ற விஷயத்த நான் உன்கிட்டயே ஒப்படைக்கிறேன். ரொம்ப நன்றி சுவாமி, ரொம்பவே நன்றி.
இப்படி சொல்லிட்டு அந்த வனதேவன் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அப்புறம் சோம்நாத் அந்த கிராமத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சாரு.
தலைவரே, இங்கே என்ன நடக்குது? எப்படி இந்த தீ பிடிச்சது? எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இப்படி நடந்துடுச்சுன்னா ஜனங்க எல்லாரும் எங்கே வாழ போகிறாங்க? நீங்கள் அழாதீங்க தலைவரே. நீங்கள் இப்போது தைரியமாக இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். அந்த கான்ட்ராக்டர் எங்க? அவங்கள பற்றி எதுவுமே தெரியலப்பா. எனக்கு என்னவோ இது அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. கண்டிப்பாக செம்மரங்களை வெட்டணும்னு நமக்கு ஆசையை தூண்டுனாங்க. ஆனால் இப்போ இந்த நேரத்தில் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு மூங்கில்கள் கிடையாது. நம்மளால் வீடுகளை கட்டவும் முடியாது. இப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது? இந்த எல்லா கேள்விகளுக்கான பதில் நாளைக்கு பஞ்சாயத்தில் தான் கிடைக்கும்.
மறுநாள் காலையில பஞ்சாயத்துக்கு அந்த ஒப்பந்தக்காரர் அப்புறம் அவருடைய ரெண்டு நண்பர்களும் வந்தாங்க. அப்புறம் கிராமத்து ஜனங்க முன்னாடி அவங்களோட கோரிக்கையை வச்சாங்க.
இந்த கிராமத்தில் எல்லா வீடும் எரிஞ்சு போச்சு. இவ்வளோ வீடுகளை இப்போ மூங்கிலால் கட்டுறது முடியாத விஷயம். ஏன்னா அவ்வளோ மூங்கில்கள் இப்போ இந்த கிராமத்திலேயே கிடையாதே. நீங்கள் கிராமத்து ஜனங்க ஆசைப்பட்டா நான் உங்கள் எல்லாரோட வீடுகளையும் இலவசமாக கட்டித்தரேன், அதுவும் செம்மரத்தில்.
நீயே நெருப்பு வச்சுட்டு நீயே வீடு கட்டி தரன்றியா? எப்பவும் அந்த செம்மரங்களை நாங்கள் வெட்டவே மாட்டோம். நீ எவ்வளோ தொந்தரவு கொடுத்தாலும் சரி. ஆனால் சோம்நாத், இதுக்கு அப்படி என்னதான் வழி இருக்கு?
ஆமாம் ஆமாம் சொல்லு திறமசாலி சோம்நாத், அதுக்கு என்னதான் வழி இருக்கு? இந்த பிரச்சனைக்கு அப்படி என்னதான் தீர்வு சொல்ல போகிற?
இவனோட வீடு எரிஞ்சு போனதுல இவனோட புத்தியும் மங்கி போயிடுச்சு போல இருக்கு.
நீங்கள் கவலைப்படாதீங்க தலைவரே, என்கிட்ட வனதெய்வத்தோட ஆசீர்வாதம் இருக்கு. என்ன ஆசீர்வாதம்?
சோம்நாத் காட்டுல நடந்த விஷயத்த தலைவர்கிட்டயும் கிராமத்து ஜனங்க எல்லார்கிட்டயும் சொன்னாரு.
என்ன நிஜமாவா? இது உண்மையாலவே நல்ல விஷயமாச்சே.
அவன் சொல்கிறத கேட்காதீங்க. அவன் அவனோட வியாபாரம் பண்ணுறதுக்காக என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ தானே இவனோட மூங்கிலால் வீடு கட்டுற வியாபாரம் பெருசாகும்.
நான் இப்போ ஒரே ஒரு வீடு தான் கட்ட போகிறேன். நீ என்னப்பா இப்படி சொல்கிற? நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருங்க.
தேவையில்லாமல் பேசுகிறத நிறுத்து. அப்புறம் உங்களில் யாருக்கெல்லாம் வேணுமோ, அதுவும் காசு இல்லாமல் யாருக்கெல்லாம் வீடு வேணுமோ அவங்கெல்லாம் நாளைக்குள்ளே என்கிட்ட வந்து சொல்லுங்கள்.
இதை சொல்லிட்டு அந்த ஒப்பந்தக்காரர் ரேகா அப்புறம் சந்தோஷ கூட்டிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. எல்லாரும் சோம்நாத்தை சந்தேகத்தின் பார்வையில பார்க்க ஆரம்பிச்சாங்க.
நான் வேலையை ஆரம்பிக்க போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா இப்போவே என் கூட வாங்க. இவங்க எல்லாரும் இப்போ சந்தேகத்தில் தான் இருக்காங்க. எல்லாரும் பயந்து போயிருக்காங்க. ஆனால் நான் உன் கூடவே இருக்கேன் சோம்நாத். நீ ஸ்டார்ட் பண்ணு.
சோம்நாத் அதே பஞ்சாயத்து மரத்துக்கிட்ட தன்னோட மூங்கில்களால ஒரு உயரமான கட்டிடத்தை உருவாக்க நினைச்சாரு. ஜனங்க தானாவே பறந்து போற அந்த மூங்கில பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
வனதெய்வம் வாழ்க, சோம்நாத் வாழ்க.
எல்லாரும் வாழ்க வாழ்கன்னு வாழ்த்தினாங்க. மறுநாள் அந்த ஒப்பந்தக்காரர் ஏதோ கோவத்துல யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு.
என்ன விஷயம் கான்ட்ராக்டரு?
எதுக்காக இவ்வளவு கோவமா இருக்கீங்க?
ஏன் எனக்கு கோவம் வராது? இன்னைக்கு காலையில் வரைக்கும் தான் எல்லாருக்கும் நேரம் கொடுத்தேன். சரி வாங்க, அங்கே போய் பார்க்கலாம் அப்படி என்ன தான் நடக்குதுன்னு.
அந்த ஒப்பந்தக்காரர் அவ்வளவு உயரமான கட்டிடத்தை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியானாரு. அப்பதான் சோம்நாத்தும் தலைவரும் அந்த இடத்துக்கு வந்தாங்க.
இது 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 எப்படி நடக்க முடியும்? இவ்வளோ பெரிய கட்டடம் ஒரே நாள்லையா? இதை பார்த்தா மூங்கிலால் நீ புர்ஜ் கலீஃபாவே கட்டிட்டியே.
சோம்நாத் சொன்ன விஷயத்த நீ தானே நம்பவே இல்லை. இப்போ உனக்கு நம்பிக்கை வந்துச்சா வனதெய்வம் எங்கள் கூட தான் இருக்காருன்னு? இப்போ சொல்லு கான்ட்ராக்டரு, எப்படி இருக்கு? இந்த மூங்கில் புர்ஜ் கலீஃபாவில் எத்தனை ஜனங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோ பேர் இருக்கலாம். அப்புறம் இதோட உறுதி, இது வைரத்தை போல ரொம்ப உறுதியானது.
இனிமே என்ன ஆகும் ஒப்பந்தக்காரரே?
எங்களை மன்னிச்சிடு சோம்நாத், நாங்கள் வனதெய்வத்தை கொஞ்சமும் மதிக்காம ரொம்ப பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டோம். எங்களை மன்னிச்சிடு. அப்புறம் இந்த கிராமத்தில் திரும்ப வர சொல்லு.
நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
அவரு சொல்றது சரிதான். உங்க பேச்சை நாங்க கேட்டுக்கிட்டு எங்க தெய்வத்துக்கே நாங்க துரோகம் பண்ணிட்டோம்.
எது நடந்தாலும் நல்லதுக்கு தான். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் இந்த கிராமத்தில் தாராளமாக இருக்கலாம். ஆனால் தண்டனையை பற்றி நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
இது நல்லது கிடையாது. ம் கண்டிப்பாக பண்ணுவேன். இப்போ வேணும்னா நான் இங்கேருந்து போகிறேன். ஆனால் நான் திரும்பவும் வருவேன். அப்போ எல்லாரும் பாருங்கள்.
போங்க போங்க, நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒப்பந்தக்காரர் அந்த இடத்த விட்டு போனாரு. அப்பதான் சோம்நாத் மூங்கில்களை உருவாக்கினாரு. அந்த மரங்க கிட்ட என்னமோ சொன்னாரு.
இப்போ இதுங்க திரும்பி வர்றதுக்காக காத்துட்டு இருப்போம் தலைவரே.
இதை கொளுத்தி போடு. நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் உடனே செய்வேனே.
அந்த ஒப்பந்தக்காரரும் ரவுடியும் மூங்கில் புர்ஜ் கலீஃபாவுக்கு நெருப்பு வச்சாங்க. பத்து கொம்புகள் வந்து அவங்கள அடிக்க ஆரம்பிச்சது.
யாராவது காப்பாற்றுங்க, எங்களை காப்பாற்றுங்க.
வலிக்குது. ஆ, ஆ.
அப்புறம் சோம்நாத்தும் தலைவர் ஐயாவும் கட்டிடத்தை விட்டு வெளியே வந்தாங்க.
<laughs> யாரோ சரியாக தான் சொல்லியிருக்காங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்களாம். நீங்களாம் இங்கேருந்து ஓடிடுங்க, இனிமே இங்கே வராதீங்க. இதுக்கப்புறம் உங்களை இந்த கிராமத்து பக்கம் பார்க்கவே கூடாது.
ஒப்பந்தக்காரரும் ரவுடியும் அங்கிருந்து பயந்துகிட்டு ஓடினாங்க. அப்புறம் வனதேவனோட அருளால உதவ்பூர் கிராமம் மறுபடியும் அமைதியாவும் அப்புறம் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க.
Koo Koo T V.